Hi friends, welcome to my channel. நான் கையில் வச்சுருக்க செடி பார்த்தீங்கன்னா இது ஒரு மூலிகை செடி தாங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அம்மான் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இது கிராம பக்கங்கள்லாம் ரொம்பவே ஈஸியாக வந்து கிடைக்கும். இந்த பார்த்தீங்கன்னா எப்படி இந்த ரோட்டோரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காட்டு பகுதிகள் எல்லா இடத்துலையுமே வந்து இது ரொம்பவே சாதாரணமாக கிடைக்குங்க. இப்போ இதை எதுக்காக எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இதை வச்சு தாங்க இன்னைக்கு சூப்பரான ஒரு டிப்ஸு பார்க்க போகிறோம். அப்படி என்ன டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முகப்பரு பிரச்சனை, அப்புறம் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ரொம்பவே கருமையாக இருக்கும், அப்புறம் மறு பிரச்சனைங்க. இது மிகப்பெரிய பிரச்சனை. எல்லா டிப்ஸுமே ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, ஆனால் ரிசல்ட் கிடைச்சதான்னு தெரியலை. கண்டிப்பாக இந்த இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. இது வந்து அந்தளவுக்கு ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லலாம். இந்த செடியை நீங்கள் உடைச்சா இதில் பார்த்தீங்கன்னா பால் மாதிரி வருங்க. இந்த பாலை வந்து நீங்கள் உங்களுக்கு எங்கெல்லாம் மரு இருக்கோ அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணால் போதுங்க. நீங்கள் இதை அடிக்கடி வந்து ட்ரை பண்ணுங்க. அதனால வந்து மரு இருக்கிற இடமே தெரியாமல் காணாமல் போயிடுங்க. மரு வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துடுங்க. அந்தளவுக்கு வந்து இந்த பால் பவரானதுன்னே சொல்லலாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட இலையுமே வந்து நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த இலையெல்லாம் வந்து நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா இலையும் வந்து பறித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் வந்து பிரித்து எடுத்தாச்சு. இதை வந்து ஒன் டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு குவான்டிட்டி கிடச்சிருக்கு. நீங்கள் கூடவோ குறையோ வந்து எடுத்துக்கோங்க. ஒன் டைம் நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இடிக்கல் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்ச அம்மான் பச்சரிசியை வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த இடிகளுக்கு பதிலாக வந்து மிக்ஸ்லேயே போட்டு அரைச்சி கூட எடுத்துக்கலாம். இது தட்டிக்கோங்க. பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி வந்து தட்டியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதோட ஒன்று சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1/4 ஸ்பூன் அளவு வந்து முல்தானி மிட்டி சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி வந்து கொட்டும்போது இதில் வந்து கொட்டிருச்சு. சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி இது பண்ணி எடுத்துக்கோங்க, தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே தட்டி எடுத்துக்கோங்க. தெரியுதுங்களா? நான் ஃபேஸில் இதை அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கேப்சர் ஆகணும். இதுவே போதுமானதுங்க. இதுக்கு மேலேனாலும் தட்டலாம்னு தட்டலாம், போதும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு தட்டி எடுத்தாலே போதுங்க. ஃபேஸில் நல்லாவே வந்து இது ஒட்டும். இதுவே போதுமானது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம்.
இதை மட்டும் உங்கள் ஃபேஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டா போதுங்க, வேறு லெவல் தான் போங்க. அவ்வளோதான். நீங்கள் இவ்வளோ நாள் வந்து இந்த பரு மரு அப்புறம் குட்டி குட்டி இந்த பரு மாதிரிலாம் இருக்கும், அதனால் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா இனி ப்ராப்ளமே இல்லைங்க. எல்லாமே வந்து சூப்பராக சரியாயிடுங்க. இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போயிடும். ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணுறதுனால ஃபேஸில் கரும்புள்ளிகள், பரு மரு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடும். ஃபேஸ் நல்லா வந்து பிரைட்னிங்காக இருக்குங்க. இந்த கரும்புள்ளி, இந்த பரு அது வந்தாலே பார்த்தீங்கன்னா ஃபேஸே ரொம்பவே அசிங்கமாக இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 100% சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. இதை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே வச்சுங்க. காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாங்க. முக்கியமாக வந்து என்னென்னா, நீங்கள் இதை ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ரொம்பவும் வந்து அழுத்திலாம் தேய்க்க வேணாம், ரொம்பவே மைல்டாக தேய்ச்சிக்கோங்க.
இதை என் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேங்க. தாராளமாக நீங்கள் பயப்படாமல் வந்து யூஸ் பண்ணலாம். இது உங்கள் ஏரியா பக்கம் கிடைக்கலனா ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதோட பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
கண்ணாடி இல்லாதனால வந்து என்னால் வந்து பார்த்து அப்ளை பண்ண முடியாத காரணத்தினால எனக்கு சரியாக தெரியலை. அதனால நான் ஏனோ தானோன்னு தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிம்பிள்ஸும் இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸில் அங்கங்கே திட்டு திட்டா கருமையாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணனால சூப்பராக ரிமூவ் ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் யாருக்குனாலும் தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.